சென்னையிலிருந்து ரயில் மூலம் வேலூர் மாவட்டம் காட்பாடிக்கு சென்று இருசக்கர வாகனங்களை திருடி வந்த இளைஞரை கைது செய்த போலீசார் 34 இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர். சித்தூர் பேருந்து நிறுத்தத்தில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தேகத்திற்கிடமாக வந்த இளைஞர் ஒருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அந்த நபர் சென்னை அடுத்த திருநின்ற ஊரைச் சேர்ந்த கார்த்தி என்பதும் காட்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் தொடர் இருசக்கர வாகனங்கள் திருட்டில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து கடத்தி வரப்பட்ட 6 கோடி மதிப்புடைய கொக்கைன் சென்னை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டது. ஜாம்பியா நாட்டை சேர்ந்த 30 வயது இளம்பெண் ஆப்பிரிக்க நாடான சேனேகல் நகரிலிருந்து சென்னை வந்தார். இவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் சுங்க இலாக்கா அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அத்துடன் அவரது வயிறு பெரியதாக இருந்ததால் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தபோது கேப்சூல்கள் விழுங்கி இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அந்த பெண்ணின் வயிற்றில் இருந்த 12 கொக்கைன் கேப்சூல்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.